ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாழ்க்கையில எந்த விஷயமும் எனக்கு நல்லதாகவே நடந்ததில்லை, நான் செய்யற எல்லா விஷயமும் தோல்வியில தான் முடியுது அப்படின்னு நினைக்கிறீங்களா? நான் எந்த விஷயம் பண்ணினாலும் அது எனக்கு தோல்வியாகிவிடும் அப்படிங்கிற பயத்திலே எதையும் செய்யாம இருக்கீங்களா? அப்படி யோசிக்கிற நபரா இருந்தா இந்த வீடியோ உங்களுக்கு தான். வாழ்க்கையில சாதிச்ச எல்லாரும் ஸ்டேஜ்ல ஏறி அவார்டு வாங்கும் போது பேசுறது அவங்க கஷ்டத்தையும் அவங்க பட்ட அவமானத்தையும் பத்தி மட்டும்தான் சொல்லுவாங்க. ஆனா அதுல இருந்து அவங்க எப்படி வெளியில வந்தாங்க, எப்படி ஜெயிச்சாங்க அப்படிங்கிற விஷயத்த யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆனா இப்போ நாம பார்க்க போற இந்த ரெண்டு விஷயம்தான் தோல்வி பத்தின உங்க கண்ணோட்டத்தையே மாத்த போகுது. அதுல ஃபர்ஸ்ட் விஷயம், பிலீவ் இன் யுவர்செல்ஃப். வாழ்க்கையில எனக்கு எந்த நல்லதுமே நடக்காது, நான் எது செஞ்சாலும் எனக்கு தோல்விதான் அப்படின்னு நினைக்கிறவங்க முதல்ல செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா உங்களை நீங்க நம்புறது. என்ன சொல்றீங்க? நம்புனா இதெல்லாம் நடந்துடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நடக்கும். உங்க எண்ணத்துல நீங்க என்ன செய்யணும், என்ன நடந்தா உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற தெளிவும் தீவிரமும் இருந்தா அந்த அற்புதம் நடந்தே தீரும். உங்களை நீங்க நம்பாத வரைக்கும் உங்களை சுத்தி இருக்கிறவங்களும் நம்ப மாட்டாங்க. ஒரு கழுகு நிறைய முட்டைகள் இருக்கிற காக்கா கூட்டத்துல போய் தன்னோட முட்டையை போட்டுட்டு வந்துடுச்சு. நாட்கள் பல கடந்துச்சு. முட்டையிலிருந்து குஞ்சுகளும் வெளிவந்துடுச்சு. இந்த கழுகும் காக்கா கூட்டத்தோட சேர்ந்து வளருது. ஒரு நாள் உயரத்துல ஒரு கழுகு பறக்கு தன் கூட இருக்கிற காக்காவை பார்த்து சொல்லிச்சான், இங்க பாரேன், அந்த பறவை மட்டும் எவ்வளவு உயரத்துல பறக்குது அப்படின்னு. அதுக்கு அந்த காக்கா சொல்லுச்சான், அவங்கெல்லாம் கழுகு இனம், அவங்க மட்டும்தான் உயரத்துல பறப்பாங்க, நீ அதெல்லாம் பார்த்து மனசுல ஆசைய வளர்த்துக்காத அப்படின்னு சொல்லுச்சான். அதை கேட்டுட்டு கழுகும் காக்கா கூட்டத்தோட சேர்ந்து பறந்து போச்சான். பாவம் அந்த கழுகுக்கு தெரியாது நாம யாருன்னு. நாமளும் நம்மளோட வாழ்க்கையில இந்த மாதிரிதான் நாம யாரு, நாம திறமை என்னன்னு தெரியாம மத்தவங்க கிட்ட நம்மள பத்தின கருத்து கேட்டுட்டே இருப்போம். கருத்து கேட்டது மட்டும் கிடையாது, அத பத்தி அதுதான் உண்மைன்னு நம்பிக்கிட்டு வாழவும் ஆரம்பிச்சிடுறோம். நம்ம ஆள் மனசுக்கு ஒரு பவர் இருக்கு, அதுகிட்ட நாம என்ன சொல்றோமோ அதுதான் நடக்கும். வாழ்க்கையில எனக்கு எதுவும் சரியாக நடக்கல, எனக்கு எல்லாமே தோல்விதான்னு நினைக்கிறீங்களா? உங்க மனசு கிட்ட கேளுங்க, நீங்க உண்மையாவே ஜெயிச்சிடுவேன்னு சொன்னீங்களா இல்ல தோத்துடுவேன்னு சொன்னீங்களா? நான் கூட முன்னாடிலாம் என்னோட வாழ்க்கையில ஏதாச்சும் நல்லது நடந்தா நமக்கு எப்படி இப்படி எல்லாம் நடக்கும், அதுக்கு வாய்ப்பே கிடையாதே அப்படின்னு நினைப்பேன். ஏன்னா நான் தோத்துடுவான்னு எனக்கு தெரியும், அப்படி ஒரு நம்பிக்கை. ஏன்னா நீங்க எடுக்க போற முயற்சிக்கு உங்களை முழுமையா நம்பணும். கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்கன்னு உங்க ஆள் மனசு கிட்ட சொல்லுங்க. நீங்க கண்டிப்பா ஜெயிப்பீங்க, நீங்க நினைச்சது கண்டிப்பா நடக்கும்.
எல்லா தோல்விகளும் ஒரு நாள் வெற்றியாக மாறும். இப்ப நாம பார்க்க போற ரெண்டாவது விஷயம் லேர்ன் ஃப்ரம் ஃபெயிலியர். நீங்க என்னதான் உங்க மனசு கிட்ட ஜெயிச்சிடுவோம்னு சொன்னாலும் தோல்வியை சந்திக்காம வெற்றி பெற முடியாது. ஒரு தடவையாச்சும் தோத்துதான் ஆகணும். என்னப்பா சொல்றீங்க? இப்பதான் உங்க ஆள் மனசு கிட்ட சொல்லுங்க, ஆளாத மனசு கிட்ட சொல்லுங்க அப்படி இப்படின்னு டயலாக் எல்லாம் விட்டுட்டு இருந்தீங்க. இப்போ ஏன் இப்படி சொல்றீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்க ஆள் மனசுக்கு தோல்வி நிரந்தரம் இல்ல, வெற்றி தான் நிரந்தரம் அப்படிங்கிறத ஞாபகப்படுத்த தான் நான் அப்படி சொன்னேன். இப்போ நாம ஒரு மொபைல் கேம் விளையாடுறோம்னு வச்சுப்போம். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல பாருங்க, கேம் எவ்வளவு ஈஸியா இருக்கு. அதே மாதிரி கடைசி வரைக்கும் இருக்கா? இல்ல இல்ல. இப்ப நாம ஒண்ணு பண்ணலாம், அதோடைய செட்டிங்ல போயிட்டு நம்ம ஈஸியா கேமை சேஞ்ச் பண்ணி வச்சுட்டு விளையாடுவோம். கேம் சுவாரஸ்யமா இருக்குமா? இருக்காதுல. அதுல கஷ்டம் இருந்தா தானே, அதுல தோத்தா தானே நெக்ஸ்ட் லெவல் போகணும், நல்லா விளையாடணும், நிறைய கத்துக்கணும் அப்படின்னு நமக்கு தோணும். அப்பதான் நம்மளால ஜெயிக்க முடியும். அப்படி இல்லாம ஐயோ தோத்துட்டோமே, ஐயோ நம்ம அவமானம் ஆயிடுச்சு அப்படின்னு யோசிக்காம, ஏன் இதுல தோத்தோம், நாம என்ன மிஸ்டேக் பண்ணினோம், நாம எதை தவற விட்டோம், நாம என்ன கத்துக்கணும் அப்படின்னு தேடுங்க. மாதா பிதா குரு தெய்வம். இதுல குருவுக்கு அப்புறம் தான் தெய்வம். இதுல தோல்விதான் உங்க குருவா இருக்கணும். தோல்வியை விட சிறந்த ஆசான் இங்க யாரும் கிடையாது. சரி, இப்ப வாங்க அந்த கழுகு கதைக்கு போவோம். காக்கா கூட்டத்தோட வளர்ந்த கழுகு சில மாதங்களுக்கு பிறகு காக்கா கூட்டத்தோட வானத்துல பறந்துகிட்டு இருந்துச்சாம். அப்போ பெரிய இடி முழக்கத்தோட மழை பெய்ய ஆரம்பிச்சது. அப்போ மழை பெய்யறத பார்த்த காக்கா கூட்டம் எல்லாம் பாதுகாப்பான இடத்துக்கு போகணும்னு சொல்லுச்சு. ஆனா அந்த கழுகு மட்டும் நான் மேல பறக்கணும், மேல பறக்கணும், மேல பறக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்துச்சான் என்னைக்கும் இல்லாம. அப்போ பக்கத்துல இருந்த காக்கா, என்ன உளர்ற, நாம சீக்கிரம் நாம இடத்துக்கு போகணும், நீ வாய மூடு அப்படின்னு சொன்னது. அந்த கழுகு தன்னோட ரெக்கையை அடிச்சு மேல பறக்க ஆரம்பிச்சு, இவன் சொல்றதெல்லாம் நான் கேட்க மாட்டேன், என்னால மேகத்துக்கு மேலேயே பறக்க முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு போயிட்டே இருந்துச்சு. திடீர்னு ஒரு பெரிய இடி மரத்துல வந்து விழுந்து அந்த சத்தமும் வெளிச்சமும் தாங்க முடியாம நில குலைஞ்சு ஒரு மரத்துல தொப்புன்னு விழுந்துச்சான் கழுகு. அத பார்த்த காக்கா கூட்டம் கிண்டல் பண்ணி சிரிச்சுதான். ஆனா அந்த கழுகு இந்த காக்கா கூட்டம் பேசுறதையெல்லாம் கேட்காம கண் முழிச்சு என்னால முடியும் அப்படின்னு வேகமா ரெக்கைய அடிச்சு மேல பறந்துதான். ஏன்னா அது வளர்ந்தது வேணும்னா காக்கா கூட்டமா இருக்கலாம், ஆனா அது உண்மையாவே கழுகு. காத்தையும் தண்ணியையும் கிழிச்சுக்கிட்டு உயரே பறந்துச்சான். மேகமூட்டத்துக்கு நடுவுல தன்னோட ரெக்கையை சுதந்திரமா அடிச்சு சீறி பாஞ்சு பறந்து மேகத்துக்கு மேலேயே போன பிறகுதான் தெரிஞ்சுச்சான் நாம ஒரு கழுகுன்னு. அந்த கழுகு மாதிரி நீங்க முழுசா நம்புங்க உங்களை. எத்தனை நாளைக்கு தான் உங்களை பத்தி மத்தவங்க கிட்ட கருத்து கேட்டுக்கிட்டே இருப்பீங்க?
தோல்வியை உடைச்சு எரிஞ்சிட்டு சீறிப்பாயும் கழுகு மாதிரி உயர உயர வானத்துல பறந்து போங்க. அந்த காக்கா கூட்டத்துக்கு தெரியாது கழுகோட வீரியம் என்ன. ரெக்க இருக்கிறவங்க எல்லாம் பறக்க முடியாது, ரெக்கையோட வீரியம் தெரிஞ்சவங்களாலதான் பறக்க முடியும். உங்களை நீங்க நம்புங்க, ஜெயிச்சிருவோம்னு சொல்லுங்க, தோல்விக்காக காத்திருங்க. தோல்விதான் உங்களை செதுக்கும். வாழ்க்கையின் மகத்துவம் என்னன்னா தோற்காமலேயே இருப்பதில் இல்லை, தோற்கும் ஒவ்வொரு முறையும் திரும்ப எழுவதில் தான் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.